சிவ சிவா. இன்று பார்க்கிறோம், நமது நாட்டிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி, சாதி, குலம், இனம், தேசம், திசை, மதம், மொழி, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் என்று பல காரணங்களுக்காக மனிதர்களே இரக்கமற்று குழுவாக சென்று ஒருவரை ஒருவர் தாக்கி கொள்வதும் மகிழ்வதுமாக இப்படியெல்லாம் நடந்து வருகின்றன. இது இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் இவ்வளவு தூரம் கல்வி கற்று கல்வியில் சிறந்தவர்கள் விஞ்ஞானத்தில் உயர்ந்து விட்டோம் என்று சொன்னபோது கூட மனிதனுடைய அடிப்படை பண்பாடுகள் மாறவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் பிறந்திருந்தாலும் இப்படித்தான் இந்த சூழல் நடக்கும். நாம் பார்த்திருக்கிறோம். உதாரணமாக கந்த புராணம் பார்த்திருக்கிறோம், மகாபாரதம், ராமாயணம், எவ்வளவோ துயரங்கள், மனிதர்களை மனிதர்கள் கொள்வது, அரக்கர்கள் தேவர்களை கொள்வது, தேவர்கள் அரக்கர்களை கொள்வது, இப்படியெல்லாம் நடப்பது. பெருமான் அதர்மம் மிகுவது, அதர்மம் மிகும்போது இறைவன் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவது, தர்மத்தை நிலைநாட்டிய பின் தர்ம வேடமே பூண்டு கொண்டு அதர்மமே செய்யக்கூடியது. இப்பொழுது அப்படிதான் இருக்கிறது சமூகம். அதனால் மீண்டும் அரக்கர்கள்லாம் வலு பெறுவது, ஆட்சி அதிகாரங்கள் பெறுவது, மக்களை துயருக்குள் ஆளாக்குவது, இதெல்லாம் தொடர்ந்து நடக்கக்கூடியது தான். இது இன்னும் 10,000 ஆண்டுகள் கழித்து நாம் பிறந்தாலும் இந்த சூழல் தான் இருக்கும். இந்த ஜாதி குல அடிப்படையிலையும் இன பேதத்தாலையும் தேச பேதங்கள், தேசத்துக்கு தேசம், திசைகள் பேதம், அவன் வடக்கங்கிறான், அவன் தெற்கங்கிறான், அவன் மேற்கங்கிறான், என்னென்ன ஏதோ சொல்லி தொலைக்கிறானுங்க. அப்புறம் சமயங்கள், கடவுள் ஒருவர் என்ற ஞானமே இல்லாமல் ஒருவர் தான் என்ற ஞானமே இல்லாமல் சமய பேதங்கள், மொழி பேதங்கள், ரொம்ப இழிவு இதெல்லாம். அப்புறம் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள்னு பல காரணங்களால் இந்த உலகமே ஒரு துயர வாழ்க்கை தான். இறைவன் அப்படி தான் அமைத்திருக்கிறார், இறைவன் தான் உலகத்தை நடத்துகிறார். இதை ஞானத்தோடு நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உயிர்களை செம்மைப்படுத்துவதற்காக. அதனால் நாம் என்ன செய்யணும்னா, ஞானசம்பந்தரே சொல்லிட்டார், இந்த உலகை சொல்லும்பொழுது முதல் பதிகத்திலே 8வது பாட்டில் துயரிலங்கு உலகுன்னு சொல்லிட்டார். ஒரு இனிமையான உலகு, இன்பம் மிகு உலகுன்னா சொன்னார். இன்பமும் துன்பமும் வரக்கூடிய உலகுன்னு சொல்லிட்டார். இந்த உலக வாழ்க்கையே துயரம் நிறைந்ததுன்னு சொல்லிட்டார். அதிலிருந்து விடுபடுவதற்கு வழி என்ன சொல்கிறாரு? தொண்டாய் திரியும் அடியார்தங்கள் துயரங்கள் அடையாவண்ணம் அறுப்பான். யார்? அந்த பெருமான் ஈசன் அறுப்பார் என்று சொல்கிறாரு. துக்க மாமூடர் தம்மை துயரிலே வீழ்ப்பர் போல, இது அப்பர் பெருமானுடைய வாக்கு. துக்க மாமூடர்னா துயரத்தையே அடைவதற்காக மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இந்த துன்பத்தை அடையக்கூடிய மாமூடர்களெல்லாம் துயரத்திலேயே வைத்திருப்பாராம் சாமி. அதற்கு வழி சொல்கிறாரு, தொண்டுபடு தொண்டர் துயரம் துயர் தீர்ப்பான்கான். இதே அப்பர் பெருமான். ஒவ்வொரு தொடர் மட்டும் நான் சொல்கிறேன். தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு துயரம் முனை வாழ்க்கை. இந்த இல்லற வாழ்க்கையே துன்பம் நிறைஞ்சது தான். தோற்றம்னா ஒரு நாளைக்கு மரணம் உண்டு, இடைப்பட்டதில் நீ அலைகழிக்கப்படுகிறாய், துன்பத்தில் ஆழ்த்தப்படுகிறாய். இது சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய வாக்கு. சரி, அதற்கு அவர் என்ன வழி சொல்கிறாரு?
இன்றுள்ளார் நாளை இல்லை எனும் பொருள் ஒன்றும் ஓராது உழிதரும் ஊமர்கள். முட்டாள்களாக இருக்கிறீர்களே, ஊமைகளாக இருக்கிறீர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடியது நாளைக்கு இல்லை, மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. பிறக்கிறோம், இருக்கிறோம், இறக்கிறோம், சிந்திக்க வேண்டாமா? அன்று வானவர்க்காக விடமுண்ட கண்டனார் காட்டுப்பள்ளி கண்டு உய்மினே. இறைவன் வந்து எப்படிப்பட்ட வந்து சரணடைந்தாரை காக்கக்கூடிய பெருமான். அந்த விடங்கள்லாம் விஷம் வந்து தாக்க வந்தவுடன் சரணடைந்தவர்களை அப்படி தாக்கி காத்தார்ல, அவரை போய் அடை என்று அப்படி சொல்லி அங்கே வழிபடுத்துகிறார். இன்றைக்கு வந்து என்னென்னா குழுவாக போகிறார்கள். ஏதோ ஒரு ஜாதியோ மதம் காரணமாக ஒரு பகுதி மக்களை வந்து அடித்து துவைத்து அழிக்கிறான். அப்புறம் அவர்கள் வந்து இவர்களை அழிக்கிறார்கள். எவன் வந்து இப்படி அழிக்கிறானோ அவனை எப்படி வந்து கொடுமைப்படுத்தி அழிக்கிறானோ அப்படியே இவர்கள் வந்து கொடுமைப்படுத்தி அழிக்கப்படுவார்கள். அதுபோல் வந்து நன்மையை வந்து விளைவித்தால் நன்மை விளையும், கொடுமையை விளைவித்தால் கொடுமை விளையும். தவறு செய்தவன் எவனும் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. சிந்தித்து பார்க்க வேண்டும். பிற உயிர்களுக்கு, பிற மனிதர்களுக்கு வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ வந்து துன்பங்கள் கொடுத்து அதை வந்து இன்றைக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நீ அதை அடைய வேண்டும். இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவனும் தப்பிக்க முடியாது. இது வழி எப்படி ஒரு பந்தை எந்த விசையோடு நாம் வீசுகிறோமோ அதற்கு சமமான அதே விசையோடு வந்து அது வரும் என்பது விதி. இது வந்து ஏற்படுத்தப்பட்ட விதி. அதனால் வந்து மனத்தாலேயோ வாக்காலேயோ செயலாலேயோ பிறருக்கு துன்பம் இழைத்தால் நீ அனுபவித்து தீர வேண்டும். இது இல்லாதவன் மா மூடன், அதை தான் சொல்கிறார். அப்படிப்பட்டதான் இப்பொழுதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபடுவதற்கு இறைவனை சரணடைய வேண்டும், இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? திருமுறைகளை படிக்க வேண்டும், கற்க வேண்டும், ஆலயங்களுக்கு போக வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும், நன்னெறியோடு வாழ வேண்டும். ஒரு நாள் ஒவ்வொரு நாளையும் வந்து மனவாக்கு காயத்தால் பிறருக்கு தீங்கு எண்ணாமலும் செய்யாமலும் நாம் வந்து கழிக்க வேண்டும். இறைவனையே பற்றி என்னை துயரத்திலிருந்து காப்பாற்று என்று சொல்ல முடியும். விதித்த இறைவன் அல்லாது வேறு எவனாலும் அதை வந்து நீக்க முடியாது. யார் இறைவன் என்பதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கோமல் சேகர் முகநூலில் வந்து பாருங்கள், அல்லது கோமல் சேகர் யூடியூபில் 2000 பதிவுகளுக்கு மேலே இருக்கிறது. விதி உள்ளவர்கள் தொடர்வார்கள். வணக்கம். அன்பர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.